மல்லி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம மல்லி சீரியலில் இன்னைக்கு என்ன சுவாரஸ்யமாக பார்க்க போகிறோன்னா, இந்த ரேணுகாவோட சூழ்ச்சினால நம்ம வெண்பா வந்துட்டு கூடிய சீக்கிரத்தில் இது ரேணுகா கிடையாதுன்னு கண்டுபிடிச்சி எல்லாரும் மத்தியில் நிறுத்தணும்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஏன்னா வரப்போகிற எபிசோடில் நம்ம ரேணுகாவோட கையில் தழும்பு இருக்கும். உண்மையிலேயே உன் கையில் தழும்பு இருக்கான்னு செக் பண்ண நம்ம மனோகரன் ரொம்ப பெரிய ஒரு சதி திட்டத்தை போட்டு அவங்க கையில் தாங்க ஒரு அறுப்பு வாங்கிக்கிட்டாங்க. இப்போ பார்த்தீங்களன்னா நம்ம வெண்பாக்கு இந்த ரேணுகா மேலே பயங்கர கோபம். உண்மையிலேயே நீ எங்கள் அம்மாவே இல்லை அப்படின்ற மாதிரி. ஏன்னா நம்ம விஜய் நம்ம மல்லி ஒன்றா இருக்கிற ஃபோட்டோ ஒன்று தாங்க இருக்குது வீட்டுக்குள்ளே. அதை வந்துட்டு இடக்க போய் கீழே சுக்குநூறை உடச்சி இப்போ எல்லாருமே வந்துட்டு குறும்புத்தனத்துக்கு ஒரு அளவே இல்லை அப்படின்னு ஒரு கேவலமான நிலைமையில நம்ம ரேணுகா நின்றுட்டு இருக்காங்க. கண்டிப்பாக இப்போ என்ன நடந்தாலும் இந்த ரேணுகாவோட குசும்புத்தனத்துக்கு மட்டும் அளவே கிடையாதுங்க. ஆனால் இருந்தாலும் பார்த்தீங்களா நம்ம நம்ம விஜய் இருந்துக்கிட்டு எந்த ஒரு சூழ்நிலையிலும் நம்ம மல்லி வந்துட்டு விட்டு தர போகிறது கிடையாது. ஏன்னா நம்ம விஜய் இருந்துக்கிட்டு கேவலமான நிலைமையில பாதிக்கப்பட்ட நிலைமையிலும் நம்ம மல்லி தாங்க கூட எல்லா கஷ்டத்துலையும் நம்ம மல்லி வந்துட்டு விஜய்க்காக தன குனிஞ்சு வந்துட்டு இப்படி ஒரு நிலைமையில பாதுகாத்துட்டு இருக்காங்க. இப்போ வந்துட்டு நம்ம மனோகரங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க, நீங்கள் வந்துட்டு மாமா தப்பாக நினச்சிக்கலாம் கூட கூட பிரச்சனை இல்லை, நான் வந்துட்டு மல்லி எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் நான் வீட்டை விட்டு வெளியே அனுப்ப போகிறதில்ல, மல்லி இதுக்கு மேலே எந்த ஒரு க காயமும் படுத்த போகிறதில்ல, ஏன்னா எனக்காக வந்துட்டு எல்லாத்தையும் இழக்கிறதுக்காக கூட தயாராக இருக்காங்க. பாருங்க, நான் வந்துட்டு முதல் பொண்டாட்டி உயிரோடு இருக்கான்னு ரேணுகா தெரிஞ்சுக்கிட்டோம். மல்லி வந்துட்டு எனக்காக வந்துட்டு இடம் கொடுக்க தேவையில்ல, முதல்ல அவங்களுக்காக இடம் கொடுங்கன்னு அவ்வளோ உரிமையோட சொல்கிறாங்க. ரேணுகா இப்படி ஒரு நிலைமையில இருக்கிறது எல்லாருமே வந்துட்டு மூஞ்சி சுளிப்பாங்க. ஆனால் மல்லி இருந்துக்கிட்டு அவங்கள எப்படியாச்சும் குணப்படுத்தணும்னு தான் நினச்சிட்டு இருக்காங்க. மல்லி வந்துட்டு எனக்கு பொண்டாட்டியை கிடைக்க நான் தான் கொடுத்து வச்சுட்டு இருக்குன்னு ஒரு கட்டத்தில் நம்ம விஜய் வந்துட்டு இந்த மனோகரங்கிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. ஆனால் இப்படியே வந்துட்டு எபிசோடு எடுத்துகிட்டு போனால் நல்லா இருக்காதுன்னு இந்த டேரக்டர் சார் வந்துட்டு இப்படி ஒரு ட்விஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஏன்னா ரேணுகாவே வந்துட்டு இப்போ வீட்டுக்குள்ளே வந்துருக்கிறது கிடையாது அப்படின்னு தாங்க இப்படி ஒரு திருப்பத்தவே கொண்டு வர போகிறாங்க. ஏன்னா ரேணுகா வந்துட்டு இறந்தவங்க இறந்தவங்க தான், இவங்களை வந்துட்டு வீட்டுக்குள்ளே அனுப்புனதுக்கு காரணம் இந்த ராஜ ராஜேஸ்வரி தாங்க. ஏன்னா அந்த ராஜேஸ்வரி இருந்துக்கிட்டு எப்படியாச்சும் வந்துட்டு மல்லியை கொன்றணும் இல்லை பிரிச்சிடணும்னு நினச்சிட்டு இருக்காங்க. அது வந்துட்டு முடியாத காரணத்தினால இந்த நிஷா கிட்டையும் கதிரேசங்கிட்டையும் சொல்லிட்டு இப்படி ஒரு காரியத்தை பண்ணியிருக்காங்க. இந்த கேவலமான நிலைமையில கண்டிப்பாக வந்துட்டு நம்ம ராஜேஸ்வரிக்கும் நம்ம நிஷாவுக்கும் பங்கேற்பு ரொம்பவே அதிகமாக இருக்குங்க. Thanks sir வாட்சிங் இலக்கிய நேயர் மல்லி நேயர்களுக்கு. நான் மறக்காம நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானில் தட்டிக்கோங்க.